ஸ்ரீ பாப்பா கிட்ட சும்மா விளையாட்டுக்கு நீ ஸ்கூலுக்கு போறியா, அம்மா கொண்டு போய் விடவான்னு கேட்டேன். உடனே ஓகேம்மா அப்படின்ட்டு எழுந்துச்சு ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு அந்த குட்டி பேக்கில் தண்ணி பாட்டிலை மட்டும் எடுத்து வச்சுட்டு நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொன்னாலா எனக்கு ஒரே சந்தோஷம். இப்போ போயிட்டு வரேன்னு சொல்கிறா, ஸ்கூலுக்கு போகிற டைமில் என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு பாய் சொல்லி முத்தா கொடுத்து ஓகேம்மா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவள் அழகாக கதவை திறந்தா. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே கீழே கூப்பிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னேன்னா உடனே ஒரே அழுக. அவங்க பாட்டிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தா. என்ன இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை டிஃபன் இட்லி, இட்லி சாம்பார், தேங்காய் சட்னி, களி, கேசரி, புட்டு, அப்படியே டீயும் அத்தை போட்டு கொடுத்துட்டாங்க. எதனால இதெல்லாம் அப்படின்னு கேட்டால், என்னோடய கடைசி தங்கச்சி பெரிய பொண்ணு ஆயிட்டாங்களா, அவங்களுக்கு இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்தால் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. அத்தை வந்து எல்லாமே அவளுக்காக செஞ்சு கொடுத்துட்ருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு எல்லாமே. களி இறங்காது, இருந்தாலும் இன்றைக்கி நானுமே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே லைட்டாக கிச்சனை க்ளீன் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப்.